ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யாருக்கோ சொல்லும் வாக்கு என்று என்னை புறக்கணித்து விட்டு செல்லாதே தங்கமே. எத்தினமும் என்னை நீ நிராகரித்து விட்டே செல்கின்றாய். எதற்காக என்னை புறக்கணிக்கின்றாய்? நான் உனக்காகத்தான் மீண்டும் மீண்டும் வருகின்றேன். தந்தையை தள்ளிவிட்டால், தந்தையை புறக்கணித்தால் உனக்குத்தானே தலைக்குனிவு வரும். என் பிள்ளைக்கு தலைக்குனிவு வந்தால் எனக்கும் கஷ்டம்தானே. தங்கமே, காலையில் கண் விழித்ததும் இந்த அப்பாவிடம் ஆசி வாங்குவது தானே உன்னுடைய முதல் வேலையாக இருக்க வேண்டும். என்னை வணங்கி ஒவ்வொரு புதிய நாளையும் நீ தொடங்கும் பொழுது உன் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வரப்போகும். உன் பாரங்களை எல்லாம் என்னிடத்தில் கூறிவிட்டு நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பா முருகனின் வேண்டுகோள். நீ எங்கு சென்றாலும் உன் நிழலாகவே நான் உன்னிடம் இருப்பேன். சில நேரம் ஊழ் வினைகளால் உன்னை ஆபத்து நெருங்கினால் உன் நிழலாக இருக்கும் நான் எந்த ஒரு ஆபத்தையும் கிட்ட வரவிடாமல் தூர ஓட விரட்டுவேன். என் அருள் உனக்கு முழுமையாக இருக்கும். சில நாட்களில் தூக்கம் வரவில்லை என்று கூட நீ கவலைப்படுகின்றாய். தூக்கம் இல்லாத இந்த இரவில் கூட நான் உன்னை கவனித்து வைத்திருக்கின்றேன். எந்த பயமும் வேண்டாம் பிள்ளையே. நீ ஏற்கனவே என் அருள் வட்டத்துக்குள் நுழைந்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கை ஒளிமயமான பயணம் துவங்கும். அந்த கணத்தில் கூட உன் நெஞ்சில் சத்தம் எனக்கு கேட்கும். நீ எப்பொழுதும் தனியாக இல்லை, என் துணையோடு தான் இருக்கின்றாய். இன்று இருள் அல்ல உன் வாழ்க்கை. இனி உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்க்கையின் துன்பத்திற்கான கடைசி நாள் நேற்றோடு முடிந்துவிட்டது. இன்றிலிருந்து உனக்கு சந்தோஷமான நாட்கள் ஆரம்பமாகிவிட்டது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்துணை கவலைகளையும் துரத்தவே நான் இருக்கின்றேன். என் கண் விழியில் உன்னை வைத்து கண்ணிமை போல உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கையில் மனக்கவலை உனக்கு எதற்காக? காலம் கனிந்து வரும் என்று காத்திருந்த உனக்கு மிக பொன்னான காலம் நெருங்கி வந்துவிட்டது. உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகின்றது. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை வீண் போகாது தங்கமே. ஒன்றை மட்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். உன் மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. தேவையற்ற சிந்தனைகளை சிதைத்து கொள்ளாதே. எப்பொழுதும் போல உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டே வா. எதையாவது சிந்தித்து சிந்தித்து மனதில் பாரங்களை சுமக்காதே. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வான் என்று நம்பிக்கையோடு இரு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றதை நினைவில் வைத்துக்கொள். நீ நினைத்தபடி நிச்சயமாக வாழ்வாய்.
அதிர்ஷ்டமான நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக காண்பாய். அப்பொழுது மனதார என்னிடத்தில் நன்றியும் கூறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.